ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியான ஒரு காரி காளை கன்றுங்க. ஒரு பத்து மாதங்களான நல்ல ஒரு தெளிவான கட்டை மூஞ்சில் ரெட்டத்தல் அமைப்பில் ஒரு பூச்சிக்காலைக்கோ இல்லை எருதாட்டுக்கோ ஜல்லிக்கட்டிற்கோ அனைத்துக்கும் உகந்த தெளிவான ஒரு நல்ல நெட்டி நீளத்தில் நல்ல தெளிவான ஒரு காரி காளை கன்றுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கால் முதி நல்ல முதியோட நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல வால் சின்னம் பார்த்தீங்கன்னா அப்படியே புறமாடு பார்த்தீங்கன்னா அருணா கொடியாட்ட வால் கொடி அருணா கொடியாட்ட தெளிவான புறமாடு ஏற்றத்தோட நல்ல ஒரு காரி கன்று காளை கன்றுங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல கண்ணி காரி கண்ணாக வேணும். இன்றைக்கி இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா காரி கன்று காராங்கன்னுலாம் கிடைக்கிறதே ரொம்ப இதுங்க. ஆனால் அனைத்து பொறுப்போட நல்ல பயிர் கொம்பில் ஒரு நல்ல பயிர் கொம்பில் நல்ல ஒரு ப புறமாடு ஏற்றத்துல நல்ல கருவணியோட தெளிவான ஒரு கன்று, நல்ல வேகம் சுண்டிப்பு நல்ல கொண்டித்தனம் அனைத்து பொறு அனைத்து பொறுப்பும் உண்டு. இந்த பார்த்தீங்கன்னா எல்லா கன்றும் இப்படி வேகமாக ஓடாதுங்க. நம்ம நோட்டமான இருக்க கன்றுகள் மட்டும் தான் இப்படி வேகம் ஓடும். ஆனால் நல்ல கன்றுகளாக வேணும், நல்ல தெளிவான கண்ணாக வேணும், காரி கன்று கா கருவினியோடு வேணும், நல்ல ஒரு நோட்டத்தில் நல்ல வேகம் படப்படப்போட வேணும்னா இந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்றும் தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பத்து மாதங்களான தெளிவான காரி காளை கன்று, மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாமல் ஒரு தெளிவான கன்று, பூச்சிக்கோ எருதாட்டுக்கோ எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல தெளிவான கண்ணாக வேணும், நல்ல குவாலிட்டியில் கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. இந்த கன்று இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம் கரூர் வந்து கோயம்புத்தூரில் பவித்தனம் கிராமத்து இருக்குங்க. கண்ணை இழுத்து நம்ம மிரட்டிட்டா போதும், இழுத்து கூட பிடிக்க முடியலைங்க. அவ்வளோ வேகம் சுறுசுறுப்பு கொண்டித்தனம் அனைத்தும் உண்டு. ஆனால் நல்ல கண்ணாக வேணால் இந்த கண்ணை தேவை ரொம்ப தேவை. மற்றொன்று விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விற்பனை பார்த்தீங்கன்னா நல்லா ஆயிரத்தில் ஒரு ஒருத்தி மாதிரி ஆயிரத்தில் ஒரு நல்ல தெளிவான ஒரு ஒம்பது மாதங்களில் ஒரு ஷோ குவாலிட்டியில் ஒரு நடக்கிறப்ப தெரியுங்க, நல்ல தோரணையோட ஒரு துளி கூட தாடை இறக்கமோ தொப்புளோ எதுவும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியில் டாப் குவாலிட்டியான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல கன்று பார்த்தா ரெட்டை திமிரில் கன்று பார்த்தீங்கன்னா ஒரு காளைக்கன்று எப்படி இருக்குமோ நீங்கள் பார்த்தாவே காளைக்கன்று தான் நினைப்பீங்க. அவ்வளோ தெளிவான ஒரு கிடாரி கன்று. கன்று பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதங்களாலும் செவலை கிடாரி கன்று, நல்ல சுழி சுத்தமான கன்றுங்க. குணவனத்துலேயே அதே பார்த்தீங்கன்னா நல்ல குணவனம், எங்கே வேணால் எப்படி வேணால் நீவிக்கலாம். நல்ல ஒரு ஷைனிங் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பிளேடில் நம்ம துளி வேலை கிழிச்சு விட்டா போதுங்க ரத்தம் வரும். அப்படி மாடு பார்த்தீங்கன்னா உடம்பு ஷைனிங்கில் தெளிவான ஷைனிங்கோட நல்லா மின்னு பார்த்து வெயிலில் பார்த்தீங்கன்னா நல்லா மின்னுங்க. இந்த ஷைனிங்கான இது பார்த்தீங்கன்னா நல்லா மின்னும். குணத்தில் அதிகமான தெளிவான குணம். ரத்த தும்மில் ஒரு காலை தோற்று போயிருங்க தும்மல் கட்டிலையோ அது மாதிரி ம தாய் பார்த்து நல்ல பெருங்குட்டு மாடுங்க. தாய் பார்த்து நல்ல கறவைத்திறன் மாடு. நம்ம இருந்த இடத்துல தெளிவாக பார்த்து தாங்க எடுத்தோம். தாய் நல்ல கறவைத்திறன் மாட்டிற்கு பிறந்த ஒரு செவலை கிடாரி கன்று. குவாலிட்டியில் டாப் குவாலிட்டிங்க. நிற்கிறப்பே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ குவாலிட்டியான மாடு எப்படி நிற்குமோ அண்ணாந்து நிற்கிறப்பே அது தோரணையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகுங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல தோரணையாக வேணும். ஒரு ஒம்பது மாதங்களான செவலை கிடாரி கன்று வேணும், குவாலிட்டியில் டாப் குவாலிட்டியாக வேணும்னா இந்த கிடாரி கன்று தேவை ரொம்ப தேவை. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே நான் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை சற்று அதிகமாக தான் வருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கன்று, பொறுப்பான கன்றுகளே இன்றைக்கி இல்லைங்க. விலையில் பத்து ரூபா முன்னே பண்ணி நம்ம வாங்குறதுக்கு பிரியப்பட்டாலும் கன்று தெளிவான கன்றுங்களே இல்லை. நம்ம ஒம்பது நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவலை கன்று கிடையாது கன்று குவாலிட்டியில் இன்றைக்கி தான் நம்ம எடுத்துருக்குறோம். நம்ம எடுத்ததுலேயே பார்த்தீங்கன்னா மயில கன்று எடுத்துருக்கோம், காராம்பஸ் கன்றுலாம் இப்போ பக்கத்து சப்பம் நேற்று கூட போட்டாங்க. ஆனால் தெளிவான கன்று வேணால் அந்த கன்று தேவை ரொம்ப தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து விற்பனை பற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விலையில் ஒரு தெளிவான மயிலக்கன்று கெடேரி கன்று வேணும், ஒரு பதினாறு ரூபா பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா அந்த கண்ணை தேர்வு செய்யணும் தேர்வு செய்யலாம். மயிலக்கன்று பதினாறாயிரத்தி ஐநூறு விலை சொல்லுங்கள். கெடேரி கன்று சுழி சுத்தம் குறக்கடை எதுவும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. நல்ல நெட்டு நீளமான கன்றுங்க. உங்களுக்கு சின்ன விலையிலையும் கன்று வேணும், பெருவிலை எனக்கு வேண்டாம், சின்ன பட்ஜெட்டில் எனக்கு மொத மொதல் வாங்கி வளர்த்துறோம், எனக்கு சின்ன சின்ன பட்ஜெட்லேயும் கன்று வேணும், அந்த கண்ணை தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை பதினாறாயிரத்தி ஐநூறுவாங்க. இருக்கணும் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கரூர் கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தனம் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து மாடுகளும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. நேற்றைய போட்ட பதிவு பார்த்தீங்கன்னா மயிலக்கன்று காராம்பஸ் கன்று விற்று போச்சுங்க. அதே மாதிரி அந்த மயிலக்கன்று ரெட்டை ரெட்டை கன்றுலாம் ஒரு கன்று விற்றுங்க, இன்னொரு கன்று பெரிய கன்றுங்க. ஆனால் வேணுங்கிறீங்க அந்த கன்று வேணுனாலும் தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.